இந்த மொபைல் Phone உனக்கு பெரிய இடர்ல உண்டு பண்ணா அந்த மொபைல் போனை தூக்கி கட் பண்ணி போடுன்றார் கர்த்தர். நீங்க என்ன கேட்கலாம், பிராக்டிக்கலி இதெல்லாம் ஈஸியா, மொபைல் Phone இல்லாம எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்கலாம். என் போன்ஸ்ல ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்க வாலிபர்கள்னால நான் எல்லாத்தையும் பேசுறேன். இந்த பிளாக்கேட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு. எத்தனை பேர் தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்க? Blockade is app which can cut all the unwanted websites in phones, mobile phones. But you have to register it. இன்னைக்கு என்னென்னதுக்கோ காசு கொடுத்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறோம். தேவையில்லாத ஆப்புக்கு காசு கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்ல? ஆனா இப்படிப்பட்ட நல்ல ஆப்ஸ் நீங்க போன்ல, I think it's around 1000 rupees or 2000 rupees. என்னென்னத்துக்கோ நீ காசை செலவு பண்ணி இன்னைக்கு பாவத்துல விழுந்துட்டு இருக்கிறோம் நம்ம. இந்த பிளாக்கெட்ன்ற ஆப் இது நீங்க தயவு செய்து ஒருவேளை அந்த குறிப்பிட்ட காரியத்துல ரொம்ப வீக்கா இருக்கிற அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த பிளாக்கெட்டை நீங்க டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே நினைச்சு போயிட்டு கூகுள்ல தேடினாலும் எந்த வெப்சைட்டும் ஓப்பனே ஆகாது. இதை வேற ஏன்டா எங்க கிட்ட சொல்ற அப்படின்னு நிறைய பேர் சோகத்தோடு பாக்குறாங்க. ஏன்னா இந்த பொல்லாத உலகம் இன்றைக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் பாவம். பைபிள் ஆப்பை திறந்தா கூட பைபிள் ஆப்ல இன்னைக்கு தேவையில்லாத அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு இருக்குது. ஈஸியா பாவத்துக்குள்ள தள்ளி விடுகிற சூழ்நிலைகள். I request all my youngsters today, எது உங்களை பாவத்துக்குள்ள தள்ளுதுன்னு கண்டுபிடிச்சு உட்காருங்க. தேவ சமூகத்துல உட்காருங்க. தேவ பிரசன்னத்தை போல ஒரு கண்ணாடி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆமென். தேவ பிரசன்னத்துல உட்கார்ந்தா எங்க விழுறோம், எந்த இடம் ரூட் காஸ், அது அந்த ஆசைகளை தூண்டுகுதுன்னு கர்த்தரே உங்களுக்கு காட்டுவார். அதெல்லாம் கண்டுபிடிச்சு அதெல்லாம் ஒரு மூட்டை கட்டி நீங்க அக்கினியில போட்டு தள்ளிடணும். அப்பதான் கர்த்தர் பட்சத்துல உறுதியா நிற்க முடியும். ஹல்லேலூயா.